வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் நீதிமன்றத்தில் நீதிபதி முடிவால் அதிர்ச்சியான முக்கிய தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஒரு பக்கம் மக்களவைத் தேர்தலுக்காக பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கும் தமிழகத்தில் இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது என்று தான் வந்து பார்க்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி அவர்கள் கடந்த ஜூன் மாதம், அதாவது ஜூன் ஜூலை மாதத்தில் வந்து கைது செய்யப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்போ வந்து பார்த்திங்கன்னா கைதானார்னா சட்டவிரோத பண பரிவர்த்தனை பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஜூன் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இன்னைய வரைக்கும் அடுத்த ஜூனே வரப்போகிறது. இன்னைய வரைக்கும் வந்து அவருக்கு வந்து காவல் என்பது நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜிக்கு காவல் வந்து நீதிமன்ற காவல் 32வது முறையாக வந்து நீடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வழக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வழக்கு வந்து இன்று விசாரணைக்கும் வருது. ஏப்ரல் 17ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இன்று வரை வந்து நீதிபதிகள் வந்து 32வது முறையாக நீடித்து கொண்டிருந்தார்கள். அதில் சென்னை மாவட்ட நீதிபதி அமர்வில் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வந்து இன்று வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விசாரணையில் மீண்டும் நம்மளுடைய செந்தில் பாலாஜிக்கு காவல் நீடிக்கப்படுமா, இல்லை திடீர் திருப்பமாக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் செந்தில் பாலாஜியின் தரப்பினர்களுக்கு தொடர்ந்து எழுப்பப்பட்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்தாலும் அவரால் வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டியிட முடியாது, தேர்தலையும் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் தேர்தலுடைய வழியில் வந்து பார்த்திங்கன்னா கொள்கைகளை வந்து நம்முடைய வேட்பாளருக்கும் நம்முடைய கட்சிகளுக்கும் வழிவகுத்து கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் ஒரு பெரும்பான்மையை வந்து பார்த்திங்கன்னா தம்மிடம் தக்க வைத்து கொண்டிருப்பவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி தற்பொழுது சிக்கிக் கொண்டிருக்கிறார், சிறையில், புழல் சிறையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்று தான் வந்து கூறப்படுகிறது. இவருக்கு எப்போ விடுவிப்பு, அதாவது ஜாமீன் எப்பொழுது கிடைக்கும், அப்போதன் பிறகு மீண்டும் இலக்காக இல்லாத தொடர்ந்து கொண்டிருக்கிறார், அதன் பிறகு அமைச்சராக தொடருவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கும் இந்த ஒரு வேளையில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் தெரியப்படும். ஒரு பக்கம் தீவிரமான பிரச்சாரத்தில் எல்லா கருத்து கணிப்புகளும் முந்திக்கொண்டு தமிழகத்தில் அடுத்தது நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறப் போகிறது என்ற ஒரு உறுதித்தன்மை உருவான நிலைமையில் பெரும் ஒரு அதிர்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.